ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நான் வந்து இன்றைக்கி சண்டே ஸ்பெஷல், அதனால் கிழக்கா பறிக்க போயிருக்கேன். கிழக்கா பறிக்க போயிருக்கேன் பாருங்கள். கிழக்கா பாருங்கள், பறிக்கிறேன்.
போடு.
ஒரு பறித்து காட்டுறேன். இது பாருங்கள், இப்போ நான் பறிக்கிறேன் பாருங்கள்.
படி.
பறிச்சிட்டேன், கொத்தாக பறிச்சிட்டேன். பாருங்க, இன்னொன்று கொத்தாக பறிக்கிறேன் பாருங்கள், பறிச்சிட்டேன். இப்போ இது கொத்தாவும் பறிக்கலாம், ஒன்று ஒன்றாவும் பறிக்கலாம். பாருங்கள், நான் ஒன்று ஒன்றா பறிக்க போகிறேன். ஏன்னா கொத்தாக பறிக்கிறது முடியல, டைட்டாக இருக்குது. நான் பறிக்க போகிறேன். எவ்வளோ கூடையில் எவ்வளோ காய் நாங்கள் பறிச்சிட்டோம் பாருங்கள்.
இங்கே.
கீழே இருக்கிறதெல்லாம் பறிச்சிட்டோம். இப்போது மேலே இருக்கிறது கொஞ்சம் எக்கி எக்கி பறிக்கிறாங்க கிழக்கா.
ம்.
பாருங்கள், பறிக்கிறேன் பாருங்கள். பாருங்கள்
ம்.
எவ்வளோ கிழ பாருங்கள், நான் பறித்து காட்டுறேன் பாருங்கள். கூடையில் போட்டேன்.
ம்.
இது வந்து நிறையா பேர் மிளகாத்தூள் போட்டாலும் சாப்பிடுவாங்க, போடுவாங்க. பாருங்கள் எவ்வளோ கிழக்கான்னு. சின்னதில் கிழக்கா வந்து ஒவ்வொரு க காய் வந்து கருப்பாயிரும், பழுத்துரும். ஒவ்வொரு காய் தான் நல்லாயிருக்கும். பாருங்கள், நான் கொத்தா காட்டுறேன். பார்த்தீங்களா எவ்வளோ கோ காய் இருக்கு பாருங்கள். எனக்கே எட் எட்டலை, நானே இழுத்து பிடிச்சி தான் பறிக்கிறேன்.
பாய்.
பாய். இங்கே பாருங்கள், எங்கள் டேடி வந்து என்னை கூப்பிட்டு வந்திருக்காங்க. அதனால் இன்றைக்கி எங்கள் டேடி வந்து கிழக்கா பறிக்கிறாங்க. இங்கே பாருங்கள், மேலே எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இது வந்து கிழக்கா வந்து எங்கள் டேடி பறிச்சிட்டு இருக்காங்க. பறிச்சிட்டு இருக்கும்போது கையில் பாருங்கள் முள் குத்திருச்சு. இது வந்து மண்டிக்கு நாங்கள் கொண்டுட்டு போகணும். எங்கள் டேடி மண்டிக்கு கொண்டுட்டு போவார், அதனால் பறிச்சிட்டு இருக்காரு. டைம் ஆயிடுச்சு, அதனால் கொஞ்சம் கையில் முள் குத்துனால கொஞ்சம் வேக வேகமாக பறிக்கிறாங்க. இப்போ பாருங்கள், கிழக்கா பறிக்கிறாங்க. நானும் பறிக்கிறேன் பாருங்கள். கிழக்கா இது வந்து புளிக்கும், ரொம்ப புளிக்கும். இது வந்து சுகரு ப்ரெஷர் இருக்கிறவங்களாம் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து சாப்பிட்டா நல்லதுன்னு சொல்கிறாங்க. அதனால் இது கொண்டு போய் விற்றோம்னா வாங்கிக்கிறாங்க. பாருங்க, இந்த கிழக்காலாம் கீழே இருக்கிறதெல்லாம் நான் தான் பறித்தேன். பாருங்க, கிழக்கா முள் இப்படி தான் இருக்கும். குத்துனுச்சுன்னா ரெண்டு நாள் நம்மளால் எந்த வேலையும் செய்ய முடியாது, வலிக்கும். பாருங்க, மேலே கிழக்கா மேலே எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இந்த காட்டுக்கு தான் நாங்கள் கிழக்கா பறிக்க வந்திருக்கோம். பாருங்க, மேலே கொத்து கொத்தாக இருக்குது. அதெல்லாம் எங்களுக்கு எட்டலை, அதனால் விட்டுட்டோம். அது வந்து நாங்கள் ஏணி போட்டு தான் பறிப்போம். இப்பொழுதுக்கு கீழே இருக்கிறத வந்து நாங்கள் பறிக்கிறோம். இந்த கிழக்கா வந்து பாருங்க எவ்வளோ கிழக்கா இருக்குன்னு. மேலே கீழே இருக்கிறதான் பறிக்கிறோம், மேலே எங்களுக்கு எட்டல, அதனால கீழே இருக்கிறதே பறிக்கிறோம். இன்னைக்கு சண்டேங்கிறதுனால நான் எங்கள் டேடி கூட வந்தேன் கிழக்கா பறிக்கிறதுக்கு. அதனால் இப்போ உங்களுக்கு நான் இந்த வீடியோ போடுறேன், பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
நிறுத்துட்டா?
நான் கொஞ்சம் தான் பறித்தேன், எங்கள் டேடி தான் நிறையா பறிச்சிட்டு இருக்காங்க.
முள்
எங்கள் டேடி பறிச்சிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ முள் இருக்குன்னு. இந்த முள்ளெல்லாம் கையில் குத்திடும், பார்த்து தான் பறிக்கணும். இங்கே பாருங்க கொத்து கொத்தாக இருக்குது. கொத்து கொத்தாக இருக்கிறது வந்து பறிக்க முடியாது. ஆனால் நிறையா ஒன்று நிறையா இருந்தாலும் பறிக்க முடியாது, ஒன்று ஒன்றா தான் பறிக்கணும். அப்படி நிறையா பறித்தோம்னா நம்ம கையில் முள் குத்திடும். இங்க பாருங்க கிழக்கா. இது வந்து இப்படி நெகத்தில் குத்தோம்னா இவ்வளோ பால் வருது பாருங்க. கிழக்கா எண்ணெய் தடவிட்டு பறிச்சா நம்ம கையில் எண்ணெய் ஒட்டாது, பால் ஒட்டாது. எண்ணெய் நாங்கள் தடவலை, அதனால பாருங்க கையில் இவ்வளோ பால் ஒட்டுருக்குன்னு. இங்க பாருங்க மூணா இருக்கு கிழக்கா. பார்த்தீங்களா? இதுதான் கிழக்கா. இப்போ பாருங்க நான் கிழக்கா பூ காட்டுறேன். கிழக்கா காட்டிட்டு பூ காட்டுறேன். இங்க பாருங்க கிழக்கா எவ்வளோ கிழக்கா இருக்கு பார்த்தீங்களா?
ஒன்று புள்ளி ஒம்பது.
இங்க பாருங்க கிழக்கா. எங்கள் டேடி பறிச்சிட்டு இருக்காங்க. நான் கொத்தா பறித்தாங்கன்னு கேட்டேன், சரின்ட்டு அவங்க பிக்கிறாங்க. அவங்க பிக்கிறாங்க, ஆனால் பிக்க முடியல. பிக்கிறாங்க, அங்கே பாருங்க, பிக்கிறாங்க பாருங்க, பிக்க முடியலன்னு பாருங்க, பிக்க முடியலன்னு பாருங்க. ஒன்று ஒன்றா பிச்சிட்டு இருக்காங்க பாருங்க. பிக்கும்போது கையில் குள் முள்ளு குத்திருச்சு. இங்கே இருக்க ரத்தம் வருது பார்த்தீங்களா? அழகா இருக்கு இந்த கிழக்கா, கொல கொலையா இருக்கு. இங்கே பாருங்க இவ்வளோ கிழக்கா நாங்கள் பறிச்சிட்டோம் கூடையில். இந்த கிழக்கெல்லாம் நாங்கள் மண்டிக்கு எடுத்துகிட்டு போகிறோம்.
ஒரு கொத்து புடி, நான் காட்டுறேன்.
இங்க பாருங்க,
இழுத்து
கொடு, இன்னும் கொத்த பறிச்சு கொடு.
இங்க பாருங்க எங்கள் டேடி பாருங்க கொத்தா பறிக்கிறாங்க. ஆனால் பறிக்க முடியல, அவங்களால பறிக்க முடியல, அதனால விட்டுட்டாங்க. நான் உங்கள்கிட்ட வீடியோ மட்டும் காட்டுறேன் பாருங்க. பாலெல்லாம் எங்கள் டேடி கையில் ஒட்டியுது, அதனால காயெல்லாம் கையில் ஒட்டிக்குதுன்னு பாருங்க போட்டுட்டு இருக்காங்க.
கையில நிறைய
இங்க பாருங்க ஒன்று ஒன்று இருக்கிறதுல பிரச்சனை இல்லை, நிறையா இருந்து பிச்சு இழுத்தோம்னா நம்ம கையில் வந்து பால் இது புண்ணு வந்துடும். பாருங்க, கிளாக்கா மூணாக இருக்குது.
நிறைய எடுக்கல.
இதை வந்து நம்ம ஒன்று ஒன்றா தான் பிக்கணும். இப்போ வந்து நான் கிளாக்காவோட வந்து பூவை காட்டுறேன் பாருங்க. இதுதான் கிளாக்காவோட பூவு, பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு? இந்த மாதிரி பூ நீங்கள் பார்த்துருப்பீங்க, இருந்தாலும் இதுதான் கிளாக்கா பூ நான் உங்கள்கிட்ட காட்டுறேன் பாருங்க.
கட் பண்ணிட்டா.
பாருங்க, இந்த மரம் ஃபுல்லாக நாங்கள் தான் பறிக்கிறோம். பாருங்க, முள் ஒன்று ஒன்று எவ்வளோ வளர்த்தியாக இருக்குன்னு நான் தான் உங்கள்கிட்ட காட்டிகிட்டு இருக்கேன். பாருங்க, இந்த கிளாக்கா வந்து கருப்பாக இருக்குது. அது வந்து சின்னதுலேயே கொஞ்சம் வெயில் பட்டதுனால.